உறவுகளுக்கு வணக்கம். நான் உங்கள் கார்த்திகேயன். புத்தக வாசிப்பு என்பது ஒரு நல்ல பழக்கம். இந்த பழக்கம் இந்த காலத்தில் எந்த அளவுக்கு இருக்குன்னு பார்க்க வேண்டிய சூழலை நாம இருந்துட்டு வரோம். அதாவது புத்தக வாசிப்பது என்பது இரண்டு முறையில் நடந்துட்டு வருதுன்னு சொல்லலாம். புத்தகத்தை நேரடியாக வாசிப்பது அல்லது படிப்பது, இன்னொன்று புத்தகம் வாசிக்க கேட்பது. இது இந்த நவீன தொழில்நுட்பத்தின் மாற்றம்னு சொல்லலாம். அதாவது அந்த காலத்தில் தாத்தா பாட்டி எல்லாம் குழந்தைங்களுக்கு கதை சொல்கிற அந்த மாதிரி, அதை குழந்தைங்க கேட்குற மாதிரி. இந்த காலத்தில் யூடியூப் மூலமாக அதை செஞ்சுட்டு வரோம். இது நல்ல பழக்கம்னு சொன்னாலும் தானே புரிஞ்சு படிக்கிறதுப்ப கிடைக்கிற பலனை விட அது குறைவுன்னே சொல்லலாம். ஏன்னா புத்தக வாசிப்பு என்பது நம்மளை சிந்திக்க தூண்டும், நம்மளை மேம்படுத்தும். இதை இப்போ இருக்கிற தலைமுறையினை புரிஞ்சுக்கணும். புத்தக வாசிப்பதனால் உயர்ந்தவர்கள் பல பேர், அறிஞர்கள், அரசியல்வாதிகள், விஞ்ஞானிகள் என பல பேர் இதில் இருப்பாங்க. இதை புரிஞ்சுக்கிட்டு இனியாவது புத்தக வாசிப்பை நாம பழக்கப்படுத்தணும். இந்த வகையில பல பேர் எந்த மாதிரியான புத்தகத்தை படிக்கணும், எந்த மாதிரியான தகவல்களை சேகரிக்கணும் அப்படின்னு தெரியாம தடுமாறிட்டு இருப்பதையும் நம்மளால பார்க்க முடியுது. அப்படி சிறந்த புத்தகத்தை தேர்ந்தெடுத்து படிக்கிறதும் ஒரு வித அறிவு தான். இந்த வகையில இப்ப நான் ஒரு புத்தகத்தை பத்தி உங்களுக்கு சொல்றேன். இது உங்க வாழ்க்கையில பல வகையில நல்ல மாற்றத்தை கொண்டு வரும்னே சொல்லலாம். அந்த புத்தகம் தான் இல்லற தீபம் அப்படிங்கிற புத்தகம். நல்லதொரு குடும்பம் பல்கலைக்கழகம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதை மையப்படுத்தி எழுதப்பட்ட புத்தகம் தான் இந்த இல்லற தீபம். ஒரு குடும்பத்தின் வளர்ச்சிக்கு உகந்தது, சிறப்பானது எது, இன்றைய குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் எவ்வாறு உள்ளது என எல்லாவற்றிற்கும் தீர்வு தரும் புத்தகம் அப்படின்னா இந்த புத்தகத்தை சொல்லலாம். இதுல திருமணமான வாழ்க்கை சிறப்பாக அமைய என்ன செய்யணும், கணவன் மனைவி உறவுகள் எப்படி இருக்கணும், இல்லறம் நல்லறமாக அமைய என அதுக்கு தேவையான எல்லா தகவல்களும் இந்த புத்தகத்துல விதைக்கப்பட்டுள்ளது. இந்த புத்தகம் திருமண ஆனவர்களுக்கும் ஆக போறவர்களுக்கும் ஒரு வரப்பிரசாதம்னே சொல்லலாம். இந்த புத்தகம் எல்லோரும் வாங்கி படிச்சு அவர்களின் இல் வாழ்க்கையை சிறப்படைய செய்யலாம். அப்புறம் இந்த புத்தகத்தை வாங்கி படிச்சுட்டு எல்லாரும் மறக்காம உங்களோட கமெண்ட்டை பதிவு பண்ணுங்க. நன்றி.